வன விலங்குகளினால் மக்கள் சவால்களை எதிர்நோக்கும் சில சம்பவங்கள் இன்றும் பதிவாகியிருந்தன.
அக்கரப்பத்தனை நகரில் அதிகரித்து வரும் குரங்குகளின் நடமாட்டத்தினால் அங்குள்ள மக்கள் பல்வேறு சவால்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
அந்த குரங்களோட பெரிய கரைச்சலாக இருக்குது. இந்த பக்கம் சரியான குரங்கு கூடி கூடி போச்சு. நாளாக தான் குரங்கு கூடிக்கிட்டு அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. கடைகளில் சாமான் வச்சிருக்கேன் இல்லை, ஸ்கூல் பிள்ளைகளுக்கு போக இல்லை, ஆட்கள் ரோட்டில் போகிறவங்கள பேக்கை பிடிங்கிட்டு போகுது. கடையில் வாழைத்தார் தொங்க போட்டுருந்தா அதெல்லாம் பிடிங்கிட்டு போகுது. மரக்கறி கடைகளில் வந்து மரக்கறி எடுத்துகிட்டு போகுது. வாகனம் நிப்பாட்டி அதோட சைட் கண்ணாடியெல்லாம் ஆட்டி ஆட்டி பிடிங்கி உடச்சி வீசுது.
இங்கிட்ட கடை காம்பரால சின்ன பார்சல்னாலும் இந்த கடையை சிவிலினை உடச்சிட்டு உள்ளுக்கு அந்த சிவிலினை உடச்சிட்டாங்க பாருங்க. ஒன்றுமே செய்யலை, தொழில் செய்யறதுக்கே ஏன் இல்லை. அங்கே தகரம் போட்டு ஒரு மாதம், ஒரு ரெண்டு மூணு மாதம் தான் இப்போ ஒழுகுது எல்லாம். எத்தனை நாளைக்கு தான் தகரம் வாங்கி வாங்கி போடுறது? மேலேருந்து பனியை குதிக்குது.
இதனிடையே மூதூர் இறால்குழி கிராமத்திற்குள் நேற்றிரவு புகுந்த காட்டு யானைகள் வீடொன்றை சேதப்படுத்தியுள்ளதுடன் தென்னை மரங்களையும் துவம்சம் செய்துள்ளன. யானை பாதுகாப்பு வேலியொன்றின் அவசியத்தை பிரதேச மக்கள் இன்றும் வலியுறுத்தினர்.
தொடர்ச்சியாக வந்து யானை வந்து அடிச்சு அடிச்சு எல்லாத்தையும் அழிச்சு தான் போகுது. வீட்டுக்கு சாமான் எல்லாம் உடச்சி எறியுது. இதுக்காக யானை வேலியாச்சும் எங்களுக்கு கொண்டு போட்டு தந்தால் தான் எங்கள் எங்களை பொருளாதாரம் எல்லாம் கஷ்டப்பட்டு தான் போயிட்டு இருக்கோம்.
யானை வந்து ஒவ்வொரு நாளும் பெரிய ஒரு கஷ்டமாக கிடக்கு. வந்து வீடு உடைக்குது, ஆக்களை திறத்த போன ஆக்கள் அடிக்க வருது. எங்களுக்கு இருக்கிறதில்ல, பயமாக கிடக்கு. ஒவ்வொரு நாளும் வந்துட்டே இருக்குது. இரவையில் எந்த நேரம் இல்லை.
இதனிடையே பொலன்னறுவை கிரித்தலை பகுதியில் யானை தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். தன்னுடைய தோட்டத்திற்கு வருகை தந்த யானையை விரட்ட முற்பட்ட போது குறித்த நபரை யானை தாக்கியுள்ளது. சம்பவத்தில் அறுபத்தி ஒன்பது வயதான ஒருவரை உயிரிழந்துள்ளார்.